சில சகோதரர்கள் தூபா என்ற மரத்தை பற்றி தெளிவுபடுத்துங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். அவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க தூபா என்றால் என்ன, இந்த மரத்துடைய சிறப்பம்சங்கள் என்ன, இந்த மரம் எங்கே இருக்கிறது, இந்த உலகத்திலே இருக்கிறதா அல்லது சுவர்க்கத்திலே இருக்கக்கூடிய மரமா, இந்த மரத்துக்கும் எங்களுக்கும், அதாவது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துக்கும் மத்தியிலே இருக்கக்கூடிய நெருங்கிய சம்பந்தம் என்ன என்ற எல்லா விடயத்தையும் டீட்டெயிலாக இந்த பதிவிலே நாங்கள் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அருமையானவர்களே, தூபா என்பது இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய ஒரு மரம் கிடையாது. இது சுவர்க்கத்திலே இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு மரம். எந்த அளவுக்கு என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுவர்க்கத்திலே நாட்டிய ஒரு மரம் தான் தூபா. இந்த தூபா என்ற மரம் எல்லா சுவர்க்கத்துக்கும் உரித்தான மரம். இதை பற்றி அல்லாமா இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அல் பிதாயா வன்னிஹாயா என்ற தங்களுடைய கிதாபிலே இரண்டாவது பாகத்தில் பயானு ஷஜரத்தி தூபா வமாஹியா என்ற தலைப்புக்கு கீழால் 87வது பக்கத்திலே கொண்டு வருகிறார்கள். ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்திலே யா ரப் வமா தூபா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வை பார்த்து யா அல்லாஹ் தூபா என்றால் என்ன என்று கேட்டார்கள். அதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அது சுவர்க்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு மரம், அந்த மரத்தை என்னுடைய சக்தியினால் நான் நட்டு இருக்கிறேன், அந்த மரம் எல்லா சுவர்க்கத்திற்கும் உரித்தானது. வமாஉஹா மின் தஸ்னீம், அந்த மரத்துக்கு கீழால் முக்கியமான ஒரு நீரூற்று ஓடுகிறது, அதுதான் தஸ்னீம் என்ற உயர்ந்த நீரூற்று. வ பர்துஹா பர்துல் காஃபூர், அந்த நீரூற்றுடைய குளிர்ச்சி, அந்த தூபா என்ற மரத்துடைய குளிர்ச்சி கற்பூரத்துடைய குளிர்ச்சியை போன்றது. இதே போல வ தஅமுஹா, அந்த நீரூற்றுடைய சுவை தஅமு ஜஞ்சபீல், ஜஞ்சபீல் என்ற நீரூற்றுடைய சுவையை போன்றிருக்கும். வரீஹுஹா ரீஹுல் மிஸ்க், அந்த மரத்துடைய நறுமணம் கஸ்தூரியுடைய மணத்தை போன்றிருக்கும். ஃபமன் ஷரிப மின்ஹா, அந்த நீரூற்றிலிருந்து, அதாவது அந்த தூபா என்ற மரத்துக்கு கீழால் தஸ்னீம் என்ற ஒரு நீரூற்று பீரிட்டு ஓடுகிறது, அதனுடைய மணமோ கஸ்தூரியை விட மிகவும் மணமானது. ஃபமன் ஷரிப மின்ஹா சொல்லிவிட்டு அல்லாஹ் ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு விளங்கப்படுத்துகிறான், யார் இந்த நீரூற்றிலிருந்து தண்ணீரை குடிக்கிறாரோ ஒரு காலமும் அவருக்கு தாகம் என்பதை ஏற்படாது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னான். இப்படியாப்பட்ட சிறப்புடைய இந்த தூபா மரத்தை பற்றி கேட்டதும் உடனே அல்லாஹுவை பார்த்து ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் யா ரப் இஸ்கினி மின்ஹா, அந்த நீரூற்றிலிருந்து எனக்கு பானத்தை புகட்டுவாயாக, தண்ணீர் கொஞ்சத்தை எனக்கு தருவாயாக என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டதும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து ஒரு ஆச்சரியமான விடயத்தை கூறினான். ஹராமுன் அலா குல்லி நபியின் ஐ யஷ்ரபு மின்ஹா ஹத்தா யஷ்ரப ஸாலிக நபி. சுப்ஹானல்லாஹ், எல்லா நபிமார்களும் இந்த தண்ணீரை குடிப்பது ஹராம். எதுவரைக்கும் என்றால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடிக்கும் வரை வேற எந்த நபியும் குடிப்பது ஹராம். இதே போல முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயம் இந்த தண்ணீரை குடிக்கும் வரை வேற எந்த சமுதாயமும் இந்த தண்ணீரை குடிப்பது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொன்னான். அருமையானவர்களே, எப்படியாப்பட்ட கண்ணியத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். நாங்கள் அந்த தண்ணீரை குடிக்கும் வரை இதற்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்களுடைய வம்சத்தினர், நபிமார்களுடைய சமுதாயத்தினர் இந்த தண்ணீரை குடிப்பது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணியம் எங்கே அருமையானவர்களே? அந்த நபி அவர்களுடைய உம்மத்தினராகிய நம்முடைய கண்ணியம் எங்கே? அந்த தூபா என்ற மரத்துக்கும் அதற்கு கீழால் ஓடக்கூடிய அந்த தஸ்னீம் என்ற நீரூற்றிற்கும் எமக்கும் மத்தியிலே மிகப்பெரிய மிக நெருக்கமான ஒரு தொடர்பு, ஒரு கனெக்ஷன் இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மரத்துக்கு கீழால் ஓடக்கூடிய அந்த நீரூற்றிலிருந்து தண்ணீர் குடிக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் நம்முடைய சந்ததியினருக்கும் பூரா முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ் கொடுப்பானாக. அருமையானவர்களே, சுவர்க்கம் எப்படியாப்பட்டது என்பது எங்களுக்கு தெரியும். அந்த சுவர்க்கத்துடைய மாளிகை எப்படியாப்பட்டது, அந்த சுவர்க்கத்துடைய இன்பங்கள் எப்படியாப்பட்டது என்பதை நாங்கள் அறிந்து வைத்திருக்கிறோம். புகாரியுடைய ரிவாயத் வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லபினத்து மின் ஸஹப், சுவர்க்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு மாளிகையின் ஒரு செங்கல் தங்கத்தில் ஆனதாக இருக்கும். வலபினத்து மின் ஃபித்தா, இன்னொரு கல் வெள்ளியில் ஆனதாக இருக்கும். வ மிலாத்துஹா அல் மிஸ்குல் அஸ்ஃபர், அந்த இரண்டு கற்களுக்கு மத்தியிலே பூசக்கூடிய அந்த சாந்து, அந்த சிமெண்ட் இருக்கிறதே, அல் மிஸ்குல் அஸ்ஃபர், அதிக நறுமணமுடைய கஸ்தூரியாக இருக்கும். வ துர்பத்துஹா அஸ்ஸஅஃபரான், சுவர்க்கத்துடைய மண் இருக்கிறதே பியோ குங்குமமாக இருக்கும் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். உலகத்தில் ஒரு கிராம் குங்குமத்தை வாங்குவதாக இருந்தால் அதனுடைய விலை எந்த அளவுக்கு அதிகம் அருமையானவர்களே. ஒரு நிலமே குங்குமமாக இருந்தால் அந்த நிலத்துடைய பெருமதி எப்படியாப்பட்டதாக இருக்கும் என்பதை நாங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். சொல்லிவிட்டு நபி அவர்கள் சொன்னார்கள், வஹஸபாஉஹா அல்லுலு, இந்த சுவர்க்கத்திற்கு முன்னால் மாளிகைக்கு முன்னால் போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த சிறு கற்கள் இருக்கிறதே, இது விலை மதிப்பற்ற முத்துக்களால் ஆனதாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அருமையானவர்களே, சாதாரண சுவர்க்கவாதியுடைய அந்தஸ்தை இப்படி என்றால் டாப் ரேஞ்சிலே இருக்கக்கூடிய, அதாவது ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அனந்தரமாக்கியவர்களுடைய அந்தஸ்து எப்படியாப்பட்டதாக இருக்கும். இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தத்கிராவிலே தெளிவாக கூறுகிறார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜன்னத்துல் அத்ன், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தன்னுடைய சக்தியினால் படைத்தான். இந்த சுவர்க்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு கல் இருக்கிறதே, லபினத்தும் மின் யாகூத்தத்தின் ஹம்ரா, அந்த சுவர்க்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு கல் சிவப்பு மாணிக்கம். வலபினத்தும் மின் ஜுபர்ஜதத்தின் ஹதுரா, இன்னொரு கல் பச்சை மரகதம். வலபினத்தும் மின் லுஅ்லுஇன் பைதா, இன்னொரு கல் வெள்ளை முத்தில் ஆனதாக இருக்கும். இப்படி மரகதத்தால், மாணிக்கத்தால், முத்துக்களால் அல்லாஹ் அந்த உயர்ந்த சுவர்க்கத்தை அலங்கரித்து வைத்திருக்கிறான். இதே போல தான் அருமையானவர்களே, இந்த சுவர்க்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு மரத்துடைய பிரமாண்டம் எவ்வளவு தெரியுமா? இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் 4881வது ரிவாயத்தாக இந்த ஹதீஸை கொண்டு வருகிறார்கள். பாபு கௌலிஹி வதில்லிம் மம்தூத் என்ற பகுதிக்கு கீழால் இந்த ஹதீஸை கொண்டு வருகிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன ஃபில் ஜன்னத்தி லஷஜரத்தன், சுவர்க்கத்திலே ஒரு மரம் இருக்கிறது, யஸீரு ராகிபு ஃபீ ظில்லிஹா, ஒரு குதிரையிலே பயணிக்கக்கூடியவர் அதனுடைய நிழலிலே 100 வருடங்கள் தொடர்ந்து பயணித்துக் கொண்டே இருப்பார். அப்படி 100 வருடம் பயணித்தாலும் லா யக்தஉஹா, அந்த நிழலை அவரால் தாண்ட முடியாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். 100 வருடங்கள் தொடர்ந்து வேகமாக ஓடக்கூடிய ஒரு குதிரையிலே சென்றாலும் அந்த மரத்துடைய நிழலை தாண்ட முடியாது என்று சொன்னால் அந்த மரத்துடைய பிரமாண்டம் எப்படியாப்பட்டதாக இருக்கும் என்பதை யோசித்து பாருங்கள் அருமையானவர்களே. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுவர்க்கத்திலே எல்லா விடயத்தையும் லேசாகத்தான் ஆக்கியிருக்கிறான். எந்த அளவுக்கு என்றால் இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, உலகத்திலே இருக்கக்கூடிய மரங்களுடைய கிளைகள் மேலே இருக்கும், வேர்கள் பூமியிலே இருக்கும். ஆனால் சுவர்க்கத்திலே மரங்கள் இதற்கு நேர் மாற்றமானதாகத்தான் இருக்கும். அதாவது வேர்கள் மேலே திரும்பி இருக்கும், கிளைகள் இலைகள் எல்லாம் அப்படியே பூமியை நோக்கி இருக்கும். யாராவது ஒருவர் ஒரு பழத்தை பறிக்க நாடினால் நின்ற நிலையிலேயே இருந்து கொண்டு பறித்துக் கொள்ளலாம். இவர் ஏறி கஷ்டப்பட வேண்டிய தேவை இருக்காது. இவர் ஒரு பழத்தை பறித்து விட்டால் அந்த இடத்தில் இன்னொரு பழம் உடனடியாக வந்துவிடும். அந்த பழத்தை அவர் சாப்பிடுவார். ஒவ்வொரு கடிக்கு ஒவ்வொரு சுவை இருக்கும் என்பதாக இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய கிதாபிலே தத்கிராவில் தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். அந்த நீரூற்றுடைய மனம் ஜஞ்சபீல் என்ற நீரூற்றை போன்றிருக்கும், அதனுடைய வாடை கஸ்தூரியை போன்றிருக்கும், அதனுடைய குளிர்ச்சி கற்பூரத்தை போன்றிருக்கும். இந்த நீரூற்றிலிருந்து தண்ணியை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடிக்கும் வரை வேறு எந்த நபியும் குடிப்பதை அல்லாஹ் ஹராமாக ஆக்கியிருக்கிறார். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தினராகிய நாங்கள் அந்த தண்ணீரை குடிக்கும் வரை வேறு சமுதாயத்தினர் அந்த தண்ணீரை குடிப்பதும் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. எனவே இது தான் தூபா என்ற மரம் அருமையானவர்களே. ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த உயர்ந்த சுவர்க்கத்தை அடையக்கூடிய கூட்டத்திலே நம் அனைவரையும் அல்லாஹ் சேர்த்தருள்வானாக. அந்த தூபா என்ற மரத்தை அடைந்து அதற்கு கீழால் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த நீரூற்றிலிருந்தும் தண்ணீரை அருந்தக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் நம்முடைய சந்ததியினருக்கும் பூரா முஸ்லிம்களுக்கும் கொடுத்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.